siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவுக்கு மீனாவோட அம்மா சந்திரா ஃபோன் பண்ணுறாங்க. மீனா, கொஞ்சம் பணம் தேவைப்பட்டாலும் நீ என்கிட்ட கேளு. இங்கே சீதாவோட கல்யாணத்துக்காக இங்கே செலவு செய்கிறேன்னு சொல்லி நீயும் மாப்பிள்ளையும் கஷ்டப்பட்டுறக்கூடாது. நம்ம வீட்டுக்காக நம்ம வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் இங்கே சமாளித்து நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா அதுக்கு காரணமே முத்து மாப்பிள்ளை மட்டும்தான். அதனால் நீ எதுனாலும் பார்த்து செய்யுமா. பணம் வேணும்னா சொல்லு, வெளியில் கூட கடன் வாங்கிக்கலாம். ஆனால் முத்து மாப்பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே நகையெல்லாம் வாங்கியாச்சு, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்ல, உன்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைன்னு சொன்னியே, நீ சேர்த்து வச்ச பணம் இங்கே கல்யாண செலவுக்கே போதுமானதா இல்லை இல்லைன்னு சொன்னியே மீனா, அப்புறம் எப்படி இவ்வளோ நகையும் வாங்கினேன்னு கேட்குறாங்க. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அங்கே ஸ்ருதி இருக்காங்கல்ல, அவங்களும் நம்ம சீதாவுக்காக நகை வாங்கி கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே நான் வந்து பூஜை ரூமில் தாம்மா வச்சுருக்கேன். வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயும் காமிச்சிட்டு அதை நான் சீதாக்காக கொண்டு வரேன். வீட்டில் உள்ள எல்லாரும் எவ்வளோ உதவி செஞ்சாங்க தெரியுமா? ஏன் ரவி கூடமா கல்யாணத்துக்கு எ எத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு செலவை நான் பார்த்துக்கிறேன், எங்கள் ஹோட்டல்ல இருந்தே நீங்கள் விரும்பின மாதிரி சாப்பாடு வந்துடும் அப்படின்லாம் சொன்னாங்க. அங்கே ஸ்ருதி கூட இங்கே நகையெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை விட்டு கொடுக்காம எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் வெளியில் கடன் வாங்காதீங்க, சீதா கல்யாணத்துக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொன்னாங்க. இங்கே அண்ணாமலை மாமா ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்காரு. இங்கே மேக்கப்பெல்லாம் இங்கே ரோகிணியே செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம கவலைப்பட வேண்டாமா, சீதா கல்யாணத்தை நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக நடத்தலாம், வெளியில் கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, பார்த்துக்கலாமான்னு மீனா ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. உடனே இங்கே ஃபோனை வாங்கி சீதா பேசுகிறாங்க. அக்கா, நீ அப்போ நகையெல்லாம் வாங்கிட்டியாக்கான்னு கேட்க, ஆமாம், உனக்கு இப்போ கல்யாணத்துக்காக அங்கே இங்கேன்னு நீ வெளியில் வர வேண்டான்னு தான் நானும் ஸ்ருதியும் உனக்கு பிடிச்ச மாதிரி நகையெல்லாம் வாங்கியிருக்கோம். இனி நீ சேர்த்து வச்ச பணத்தை நான் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ அருண் கூட சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்காக மாமாவும் நீயும் தான் கஷ்டப்படுறீங்கன்னா ரவி, ஸ்ருதி, அண்ணாமலை மாமான்னு எல்லாருமே கஷ்டம்தான் படுறாங்க போல. ஆனால் எல்லாரும் ஒத்துமையாக எனக்கு உதவி செய்கிறத பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சந்திரா சொல்கிறாங்க, ஆமாம் மீனா, இங்கே பத்திரிக்கையெல்லாம் வந்து சொல்லணும்ல, நீயும் மாப்பிள்ளையும் வந்தீங்கன்னா அங்கே பத்திரிக்கை எத்தனை பேருக்கு கொடுக்கணும், என்னென்ன செய்யணும்னு எல்லா ஏற்பாடையும் செய்யலாம். அண்ணாமலை அண்ணன் தான் நம்ம குடும்பத்துக்கு எல்லாமா இருந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நமக்கு நல்லது செஞ்சிட்ருக்காரு. அதனால் உன் வீட்டுக்கு தான் முதல்ல பத்திரிக்கை வைக்க வரணும். ஆனால் உன் மாமியார் தான் என்ன பேசுவாங்களோ தெரியலன்னு சொல்ல, அத்தையை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாமா, இங்கே வேற எதுவும் ஒரு பிரச்சனைனா கூட நீங்கள் வர வேண்டாம், வீட்டு பக்கமே அத்தை வர வேண்டாம்னு சொன்னதுனால நானே உங்களை வர சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போ இது சீதாவோட கல்யாணம், நீங்கள் வந்து முறையாக மாமாக்கும் அத்தைக்கும் பத்திரிக்கை கொடுத்தா தானே அவங்க கல்யாணத்துக்கு வருவாங்க.
என் மாமியார் பேசுறதெல்லாம் நீங்கள் பெருசாகவே நினைக்காதீங்க. செய்ய வேண்டியதை நம்ம சரியாக செஞ்சிடணும். ஏன்னா என் குடும்பத்தில் உள்ளவங்க சீதா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு எவ்வளோ உதவி செய்கிறாங்க தெரியுமா? அவங்க இல்லாமல் சீதா கல்யாணத்தை இப்படிலாம் நடத்த முடியுமான்னு கூட எனக்கு தெரியாதுமா. அதனால் நானும் முத்து மாப் உன் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வரேன், அப்புறமா பத்திரிக்கையை பற்றி பேசிக்கலான்னு சொல்லிடுறாங்க மீனா. மீனா ரொம்பவே சந்தோஷமாக பூ கொடுக்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. மீனா கூட வேலை பார்க்குற அந்த அக்கா எல்லாருமே இங்கே மீனா கிட்ட, பரவாயில்ல மீனா, சீதா விருப்பப்பட்ட மாதிரியே கல்யாண ஏற்பாடை முத்து தம்பி முன்னாடி நின்று செஞ்சு வைக்கிறதா ஒத்துக்கிட்டாருல, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆமாம், இங்கே பணம் செலவெல்லாம் கூட நீங்கள் தான் செய்கிறீங்க போல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா, இங்கே சீதா கிட்டேருந்து பணம் வாங்கக்கூடாது, நம்ம சேர்த்து வச்ச பணத்தை வச்சு நல்லபடியாக கல்யாணத்தை நடத்திடணும் அப்படின்னு என் வீட்டுக்காரரே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு தெரியுமா அப்படின்னு சொல்ல, உங்கள் வீட்டுக்கு முத்து தம்பி மருமகனாக கிடைக்க உங்கள் அம்மா இங்கே சீதான்னு எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? ஏன்னா இப்போ மீனா உன்னையும் முத்து தம்பி நல்லா பார்த்துக்கிறாரு, உன் குடும்பத்தையும் விட்டு கொடுக்காம என்னதான் அந்த அருணை பிடிக்கலனாலும் சீதாவுக்காக அருணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி இப்படி எல்லா ஏற்பாடையும் பார்த்து செய்கிறது இங்கே முத்து தம்பியால் மட்டும்தான் முடியும். அந்த நல்ல மனசு முத்து தம்பிக்கு இருக்கு. நீ எப்பயும் போல சந்தோஷமா இருக்கணும் மீனா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா, நான் கூட முதல்ல இந்த கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டார் போல என் வீட்டுக்காரர்னு நினச்சேன். ஆனால் எப்படி மனசு மாறினாருன்னு தெரியல, அதுக்குள்ளே இவ்வளோ வேலையவும் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிட்டாரு. அங்கே பொண்ணு பார்க்க வந்தாங்க, அதில் கூட அந்த அருண் தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிற மாதிரியே பேசினார். ஆனால் என் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் சமாளித்து கல்யாணத்தில் பிரச்சனை வந்துடக்கூடாது, என்னால் இந்த கல்யாணம் நின்றக்கூடாதுன்னு பொறுமையாக கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நான் எ எந்த பிரச்சனையும் செய்யாமல் நடத்தி வைப்பேன்னு சொன்னார். அதை கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. யாராலையும் பிரச்சனை வராமல் சீதா கல்யாணம் நடக்கணும்க்கா, அது மட்டும்தான் எனக்கு சந்தோஷத்தையே தரும் அப்படின்னு சொல்ல, முத்து தம்பி இருக்கும்போது நீ எதுக்கு மீனா கவலைப்படுற, எல்லாத்தையும் முத்து தம்பி பார்த்துப்பாரு அப்படின்னு அங்கே உள்ளவங்க எல்லாரும் முத்துவை ரொம்ப பாராட்டி பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு மீனாவும் சந்தோஷப்படுறாங்க. சரிக்கா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஏன்னா சீதாவோட கல்யாணத்தையும் பார்த்துக்கணும், நிறையா இடத்துல பூ கொடுக்க போனாதான் கொஞ்சம் வருமானம் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ டெக்கரேஷன் ஆர்டரும் வருது, அதனால் நீங்கள் எல்லாரும் வேலை செய்ய வந்துடுவீங்கல்ல, உங்களுக்கும் நல்ல வருமானம் வரும், எனக்கும் கொஞ்சம் கையில் பணம் கிடைக்கும், அப்போ தானே நான் கல்யாணத்துக்கு செலவெல்லாம் செய்ய முடியும்னு சொல்ல, மீனா நீ எங்களுக்கு சம்பள பணமே தரலனாலும் பரவாயில்ல, டெக்கரேஷன் ஆர்டர் எவ்வளோ வேணாலும் எடு, நாங்கள் வந்து உனக்காக வேலை செஞ்சு தரோம். இங்கே முதல்ல உன் தங்கச்சி சீதா கல்யாணத்தை நீ நல்லபடியாக முடிக்கணும், அதுக்காக எவ்வளோ உதவி வேணாலும் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அக்காங்க எல்லாரும் சொல்கிறத கேட்டுட்டு மீனா ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. முத்து சந்திராவோட வீட்டுக்கு போகிறாரு. அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரியே பத்திரிக்கையெல்லாம் வந்துருச்சு, நீங்கள் யார் யாருக்கு கொடுக்கணுமோ சீதா நீ தான் உங்கள் அம்மாவுக்கு உதவி செய்யணும். அது மட்டும் இல்லத்த, நீங்கள் சொல்லுங்கள், நான் எல்லார் வீட்லேயும் கொண்டு போய் கொடுத்துட்றேன். உங்கள் சொந்தக்காரங்களை பற்றி பெருசாக எனக்கு தெரியாது, ஆனாலும் யார் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லுங்கள், மீனாவை கூட்டிகிட்டு போய் நான் பத்திரிக்கையெல்லாம் கொடுத்துட்றேன் அத்தை அப்படின்னு சொல்லும்போது, எங்களுக்குன்னு பெருசாக எந்த சொந்தக்காரங்களும் இல்லை. நாங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே நீங்கள் மட்டும்தான். எங்களுக்கு அண்ணாமலை அண்ணன் செஞ்ச உதவியை தவிர வேற யாரும் எங்களுக்கு பெருசாக சொந்தக்காரங்களில் இருந்தாலும் சீதா கல்யாணத்தை அவங்க அப்பா ஆடம்பரமாக செய்யலைனாலும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நல்லா சந்தோஷமாக செய்யணும்னு நினச்சாரு. அதனால் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கணும். மீனாவுக்கு அவங்க எல்லாரையும் தெரியும். நீங்கள் மீனாவை கூட்டிகிட்டு போங்க மாப்பிள்ள, யாரு என்னன்னு நானும் சீதாவும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சீதாவும் ஆமாம் மாமா, என் கூட வேலை பார்க்குற எல்லாருக்குமே கொடுக்கணும், எப்போ கல்யாணம்னு கேட்டுக்கிட்டே இருந்த இருக்க இருந்தாங்க. உங்களால் இப்போ நல்லது நடந்திருக்கு, பத்திரிக்கை கொடுத்தா அவங்களும் வருவாங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது, நீ யாரை வேணாலும் வர சொல்லு சீதா, எவ்வளோ பேர் வந்தாலும் சந்தோஷமாக வந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாப்பிட்டு போனால் அதுவே போதும். நீ என்ன சொல்கிறியோ அதை நான் செய்கிறேன், நீ சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான் சீதா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு முத்து. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க இங்கே சத்யாவும் மாமா என் ஃப்ரெண்ட்ஸையும் நான் வர வைக்கலாம்லன்னு சொல்லும்போது, இது என்ன கேள்வி, நான் தான் சொன்னேன்ல கண்டிப்பாக நீ எல்லாரையும் வர சொல்லு சரியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அத்தை, நீங்கள் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு சொல்லுங்கள், நாளைக்கே நான் மீனாவை மீனா கூட்டிகிட்டு வந்துட்டு முதல்ல கோயிலில் வச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா பத்திரிக்கையை கொடுக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே இங்கே சந்திராவும் முதல்ல அண்ணாமலை அண்ணன் வீட்டுக்கு தான் கொடுக்கணும், உங்கள் அப்பா இல்லைன்னா என் குடும்பத்தில் இவ்வளோ தூரம் நல்லதெல்லாம் நடந்திருக்காது முத்து தம்பி, அதனால் நாளைக்கு மீனாவை கூட்டிகிட்டு வாங்க, கோயிலில் செய்ய வேண்டிய வேண்டுதலை முடிச்சுட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நானே நேரில் வந்து உங்கள் அம்மா கிட்டேயும் இங்கே அண்ணாமலை அண்ணன்கிட்டையும் நான் முதல்ல பத்திரிக்கையை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மற்ற சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குத்த, என் அப்பாவுக்கு நீங்கள் தர மதிப்பு மரியாதையை பார்க்கும்போது ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்ன, எங்கள் வீட்டுக்கு வந்தாதான் எங்கள் அம்மா என்ன பேசுவாங்களோ, ஆனால் அதெல்லாம் கண்டுக்காதீங்க, ஏன்னா எங்கள் அம்மாவோட குணம் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. ஆனால் ஏதாவது உங்களை தேவையில்லாமல் பேசுனா நீங்கள் சும்மாவும் விடாதீங்க. ஏன்னா மீனாவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் பேசுகிற பேச்சால தான் மீனாவுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். மீனாவுக்காகலாம் நீங்கள் பொறுமையாக போகணுன்ற அவசியமே இல்லை. எங்கள் எங்கள் அம்மா ஏதாவது தப்பாக பேசுனா உடனே நீங்கள் பதில் சொல்லிடுங்க. அப்போ தான் உங்களை ம உங்ககிட்டலாம் தப்பாக பேசக்கூடாது, புரிஞ்சு நடந்துக்கணும்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வாங்கத்த, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு நான் மீனாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன், கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் அங்கேருந்து சவாரிக்கு கிளம்புறாரு. பத்திரிக்கையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, மாப்பிள்ளை ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு பாத்தியா சீதா, முதல்ல இதெல்லாம் பத்திரிக்கையெல்லாம் வந்துருச்சுன்னு மாப்பிள்ளை அருண்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க சந்திரா. உடனே சீதாவும் அங்கே அருணுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் மாமா நம்ம கல்யாணத்துக்காக பத்திரிக்கையெல்லாம் கொண்டு வந்திருக்காரு, நீங்களும் பத்திரிக்கை கொடுக்கணும்ல, நீங்கள் வேணால் சொல்லுங்கள், இதில் பத்திரிக்கையெல்லாம் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லும்போது முத்து இவ்வளோ நல்லவராக இருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. முத்துவால் தான் நம்ம கல்யாணத்தில் பிரச்சனை வரும், நம்ம எப்படி ஒன்று சேர போகிறோமோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் சீதா. ஆனால் உன் கல்யாணத்துக்கு நகை வாங்குறது, தேவையான பொருளெல்லாம் வாங்குறது, ஏன் பத்திரிக்கை ஏற்பாடு செய்கிறதுன்னு முன்னாடி நின்று மீனாவும் முத்துவும் இவ்வளோ நல்லா செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல. நான் தான் முத்துவை புரிஞ்சுக்கல. அதனால தான் அவர் என்ன செஞ்சாலும் தப்பாக தான் இருக்கும்னு அவர் மேலே தப்பு இருக்குன்னு தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். ஆனால் அதை பற்றிலாம் யோசிக்காமல் உன் வாழ்க்கைக்காக நான் செஞ்ச தப்பெல்லாம் மறந்துட்டு என்னையும் உங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையாக்கியிருக்க முத்துவை கண்டிப்பாக நான் என்னைக்கு அவமானப்படுத்த மாட்டேன். அவருக்கு நான் நன்றி மட்டும்தான் சொல்லுவேன். என்னை அவர் மன்னிச்சதே பெருசுதான் சீதா. நீ சொல்கிறதெல்லாம் கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அருண் பேசுகிறாரு. அதுக்குடனே சீதாவும் ஆமாங்க, நான் கூட இப்படிலாம் நடக்கும்னு நினைக்கல. ஆனால் முத்து மாமா என் கல்யாணத்துக்காக செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது என் அப்பாவே நேரிலிருந்து எனக்காக இதெல்லாம் செய்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இனியாவது என் மாமா மனசை புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாமல் இருங்க. இந்த கல்யாணத்தை நடத்துகிறதே முத்து மாமா தான். அவரால் எந்த பிரச்சனையும் வராது, சந்தேகப்படாமல் இருங்க சரியா அப்படின்னு இங்கே முத்து முத்துவால் பிரச்சனை வருமோன்னு அங்கே பொண்ணு பார்க்க வந்தப்ப சந்தேகத்தோட அருண் பேசுனதுனால அதெல்லாம் யோசிச்சுட்டு சீதாவும் இப்படி பதில் சொல்லி முத்துவை விட்டு கொடுக்காம பாராட்டி பேசுகிறாங்க. மீனாவும் முத்துவும் அங்கே கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. சந்திரா இங்கே மீனாவை பார்த்துட்டு, வா மீனா, வாங்க மாப்பிள்ள, உங்களுக்காக தான் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தேன். பத்திரிக்கையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே நம்ம எப்பயும் போல் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் அப்படியே வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு தான் பத்திரிக்கை கொடுக்க வரணும். முதல்ல அண்ணாமலை அண்ணனுக்கு கொடுக்கணும், அதுக்கப்புறமா தான் மற்றவங்கள பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வாங்கத்த, நானும் சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். மீனா நீயும் சாப்பாடெல்லாம் செஞ்சு வை, அத்தை வராங்கல்லன்னு சொல்ல, ஏன் ஏங்க அப்படியே நான் விரும்பி எங்கள் அம்மாவுக்காக சாப்பாடு செஞ்சாலும் உங்கள் அம்மா சும்மா இருப்பாங்களா? ஏதாவது பேசி என் அம்மாவை அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் தேவையா? எங்கள் அம்மா பத்திரிக்கை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பட்டும். அங்கே சாப்பிட்டா மட்டும் நிம்மதியாக எங்கள் அம்மா சாப்பிட்ற முடியுமா? அது உங்கள் அம்மா இருக்கும்போது வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மீனா, நம்ம வீட்டுக்கு இத்தனை நாள் கழித்து உங்கள் அம்மா வராங்க, அதுக்காக நீ சாப்பாடு கூட செய்ய மாட்டியா? செஞ்சு கொடு. எங்கள் அம்மா பேசினா எப்படி சமாளிக்கணும்னு அத்தைக்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே கோயிலுக்கு போகிறாங்க. நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிக்கிறாங்க. அங்கே பத்திரிக்கையெல்லாம் எடுத்து பார்த்துட்டு சந்திரா அவ்வளோ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்க. கல்யாணம் நல்லபடியாக நட நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அங்கே பத்திரிக்கையை எடுத்துகிட்டு வந்துட்டு வேலை முடிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு தான் வர மீனா, நீ உனக்கு வேறு எதுவும் வேலை இருந்தால் போய் பாருன்னு சொல்லிடுறாங்க. மீனாவும் அங்கே பூ கொடுக்க கிளம்புறாங்க. இங்கே சவாரிக்காக முத்து கிளம்புறாரு. இங்கே கடையில் இருக்க வேலையெல்லாம் சந்திரா பார்த்துட்ருக்காங்க. அந்த சமயம் சீதா தன்னுடைய வேலையிலேருந்து வந்த உடனே கொஞ்சம் கடையில் நின்று வேலையை பார்த்துக்க, சம்மந்தி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சீதாவும், அம்மா நீங்கள் தனியாக போக வேண்டாம், நான் சத்யாவை வர சொல்கிறேன், அவன் வீட்டில் தானே இருக்கான், நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருங்கம்மா. அதுவும் அந்த மீனா அக்காவோட மாமியார் பேசுகிற எதுக்கும் நீங்கள் பதில் பேசாதீங்க, பத்திரிக்கையை கொடுத்துட்டு சீக்கிரமாக வந்துருங்கம்மா, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதான் அந்த மீனா அக்காவோட மாமியாரை பற்றி உங்களுக்கே தெரியும்லன்னு சொல்லும்போது, நான் என்னடி பேச போகிறேன், அவங்கள பற்றி நல்லா தெரியும். ஆனால் முத்து மாப்பிள்ளை இருக்கிறதுனால தான் மீனா அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கா. சரி சத்யா வர சொல்லுன்னு சொல்கிறாங்க. சத்யாவும் வந்ததுக்கப்புறம், என்னம்மா நீங்கள் அவங்க வீட்டுக்கா போகணும், வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு அந்த விஜயா என்ன பேச்சு பேசுனாங்க, நம்ம ரெண்டு பேரும் போனால் திட்டுவாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, அதுக்காக நமக்கு நல்லது செய்கிற அண்ணாமலை வீட்டில் பத்திரிக்கை அண்ணாமலை அண்ணன் வீட்டில் பத்திரிக்கை கொடுக்காம இருந்தா சரியா இருக்காது. சீதா கல்யாணம் இவ்வளோ நல்லபடியாக நடக்குது, அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே அவ்வளோ உதவி செய்கிறாங்க, அவங்களுக்கு போய் எப்படி பத்திரிக்கை கொடுக்காம இருக்கிறது? ஒவ்வொருத்தருக்கும் அங்கே கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த ரோகிணி, மனோஜ், ரவி, ஸ்ருதின்னு எல்லாருக்கும் தனித்தனியாக பத்திரிக்கை கொடுக்கணும். நீ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க, நீ வரியால நான் போட்டுமான்னு கேட்குறாங்க. சரிம்மா நான் வரேன், ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன், தப்பாக நினைக்காதம்மா, அவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, என்னை பார்த்தா கோவப்பட்டு திட்டுவாங்கன்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டே இங்கே வந்து சந்திராவை வந்து முத்துவோட வீட்டுக்கு சத்யா கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே சத்யா வீட்டுக்கு வெளியில் நிற்க சந்திரா சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன் வாடா, முத்து மாப்பிள்ளை தப்பாக நினைப்பாருன்னு சொல்ல, மாமாக்கு என்னை பற்றி தெரியும், என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்க, நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்புகிறாங்க. இங்கே சந்திராவும் மீனா இருக்காளான்னு தெரியல, வீட்டுக்கு வந்திருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனா வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அண்ணாமலை சந்திராவை பார்த்துட்டு, வாங்க சம்மந்தி வாங்க, நீங்கள் வருவீங்கன்னு நினச்சேன், சீதா கல்யாணத்துக்காக எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்கிறீங்களே, நீங்கள் வந்து உட்காருங்க, மீனா உங்கள் அம்மா வந்திருக்காங்க பாருமான்னு கூப்பிடும்போது, அம்மா வாமா காஃபி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இல்லை மீனா வேண்டாம், பத்திரிக்கையை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு விஜயாவால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு ரொம்பவே பதட்டமாகவே இருக்கிறாங்க. ரவி ஸ்ருதின்னு எல்லாரும் வந்து நிற்கும்போது இங்கே ரவி கேட்குறாங்க, சீதா எப்படி இருக்கா, கல்யாண ஏற்பாடெல்லாம் நல்லபடியாக போகுதா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அங்கே சீதாவோட கல்யாணத்துக்கு என்னோட சமையல் தான் ரொம்ப அருமையாக இருக்கும், மீனா நீ சொல்லிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் சொல்லிட்டேன் ரவி, நீங்கள்லாம் இருக்க போய் தான் கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக எல்லா ஏற்பாடும் நடக்குதுன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் அங்கே விஜயா வராங்க. அதானே பார்த்தேன், இந்த வீட்டில் உள்ளவங்களால தான் கல்யாணம் நடக்குது, ரவி சொன்னது சரிதான், நீங்கள் தான் செலவு செய்யவே மாட்டீங்களே, அப்படியே உங்கள் பொண்ணை அனுப்புனீங்க, இப்போ உங்கள் ரெண்டாவது பொண்ணுக்கும் செலவு செய்கிறதுக்கு தான் என் வீட்டில் நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்கல்ல, முத்து மீனா மட்டும்தான் உங்கள் குடும்பத்துக்கு பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ இந்த சீதா கல்யாணத்துக்கு இந்த ஸ்ருதி நகை வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு சமையல் பொறுப்பெல்லாம் இந்த ரவி எடுத்துக்கிறதுன்னு ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தரும் செய்கிறாங்க. என் வீட்டுக்காரர் ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்காரு, இதில் மேக்கப் செய்கிறதுக்கு இந்த ரோகிணி வேற வந்துடுவா, அப்புறம் உங்களுக்கு என்ன கவலை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, பணம் செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு தானே பிரச்சனை, உங்கள் பொண்ணு எதுக்கு பேசாமல் அந்த அருணை கூட்டிகிட்டு போய் அவளே கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இவ்வளோ செலவாயிருக்காது, எங்களுக்கும் இப்படி செலவு செய்யணுன்ற அவசியம் வந்திருக்காது, ஏதோ அந்த பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி தான் இவ்வளோ தேவையில்லாத வீண் செலவு செய்கிறீங்க இந்த கல்யாணத்துக்காக அப்படின்னு விஜயா சொல்ல ஆரம்பிக்க உடனே மீனாக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே சந்திரா பொறுமையா இரு மீனான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதியும், ஆண்டி நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க, நாங்கள் விருப்பப்பட்டு மீனா குடும்பத்துக்கும் சீதாவுக்கும் இதெல்லாம் செய்கிறோம், உங்கள் பணத்தை கேட்டு வாங்கி நாங்கள் எதுவும் செய்யலையே, நான் நகை வாங்கி கொடுக்குறேன்னா அது ஏன் விருப்பம், ஏன் பணம், நான் சம்பாதிச்ச பணம், உங்களுக்கு என்ன, நீங்கள் எதுக்கு அதெல்லாம் சொல்லி காமிக்கிறீங்க? அவங்க மனசு கஷ்டப்படாது. அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட்டுட்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க. மீனாவோட அம்மா வேற யாரும் இல்லை, உங்க சம்மந்தி தான். அந்த மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கலனாலும் இப்படி தப்பா பேசாம இருக்கலாம்ல, நீங்க எப்பதான் திருந்துவீங்க அப்படின்னு சொல்லி இங்க ஸ்ருதியும் கேள்வி கேட்க, அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது ஸ்ருதி, நீ என்ன அவங்க முன்னாடி என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நான் இந்த வீட்டில் நான் உன்னோட மாமியார், எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும், புரியுதான்னு சொல்றாங்க. நீங்க மாமியார் தான், அதுக்காக என்ன வேணாலும் பேசலாமா? நீங்க பேசுறது எல்லாமே சரியான்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இங்க அண்ணாமலை, பாத்தியா ஸ்ருதி யோசிக்கிற மாதிரி கூட நீ யோசிக்கல. சரி சம்மந்தி விடுங்க, அந்த விஜயாவை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, யாராவது சந்தோஷமா இருந்தா விஜயாவுக்கு பிடிக்காது. ஏதோ அவ நகையவும் பணத்தையும் வாங்கி உங்க குடும்பத்துல நான் கொடுத்த மாதிரி பேசுவா. இது நாங்க எல்லாரும் சம்பாதிச்ச பணம், உங்க பொண்ணுக்கு இதெல்லாம் நாங்க செய்ய வேண்டியது எங்க பொறுப்பு, கவலைப்படாதீங்க. நீங்க என்ன வேற யாரோவா, எங்க குடும்பத்துல ஒருத்தர் தானே. விஜயா உனக்கு பேச பிடிக்கலனா கிளம்பிப்போ, இங்கேருந்து பிரச்சனை செஞ்ச அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்னம்மா மீனா சாப்பாடெல்லாம் அம்மாவுக்கு செஞ்சிருக்கல, முதல்ல அவங்கள கூட்டிட்டு போய் சாப்பிட வைன்னு சொல்ல, இல்லை சம்மந்தி நான் பத்திரிகையை கொடுத்துட்றேனே அப்படின்னு சொல்லிட்டு சீதா கல்யாணத்துக்காக எல்லாரையும் கூப்பிடணும்னு சொல்லி அங்கே கொண்டு வந்த பத்திரிகையெல்லாம் அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்து அண்ணாமலை சந்தோஷப்படுறாங்க. ரவி ஸ்ருதின்னு எல்லாருக்கும் தனித்தனியான பத்திரிகையெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே விஜயா சிரிச்சுக்கிட்டே, பார்த்தீங்களா எவ்வளோ யோசிச்சு திறமையாக முடிவெடுத்திருக்காங்க மீனாவோட அம்மா. தனித்தனியாக பத்திரிக்கை கொடுத்தா தானே நிறைய வ அந்த கல்யாணத்தின் மூலமாக நல்ல ஒரு வருமானம் அவங்களுக்கு கிடைக்கும், நல்ல பணம் வரும்னு இந்த குடும்பத்துக்காக ஒரு பத்திரிகையை கொடுத்துட்டு போகிறத விட்டுட்டு தனித்தனியாக கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லாரும் நல்லா இவங்க குடும்பத்துக்காக செலவு செய்கிறாங்கல்ல, அதனால தான் வாங்கி வச்சுக்கோ ஸ்ருதி அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி மனோஜனும் எல்லாரும் மீனாவை பார்த்து சிரிக்கிறாங்க. சந்திராக்கு கோவம் வருது. ஆனால் சந்திரா யோசிக்கிறாங்க, நம்ம பொண்ணு மீனா இந்த வீட்டில் மருமகளாக இருக்கா, நம்ம பொண்ணு சீதா கல்யாணத்துக்காக பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கோம், இவங்க பேசுறதெல்லாம் பெருசாக நினச்சி கோவப்பட்டா நமக்கு தான் பிரச்சனை வரும், மீனாவாது இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கட்டும், என்னதான் விஜயா இப்படி பேசினாலும் மற்ற எல்லாரும் இந்த வீட்டில் நல்லவங்க தானே, அதனால நம்ம பொறுமையாக போகிறதுல தப்பு இல்லை அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே ரவியும் சரிம்மா நீங்கள் சாப்பிட்டு போங்களேன் அப்படின்னு சந்திரா கிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வரவங்க போகிறவங்க எல்லாருக்கும் இங்கே சமைச்சு கொடுக்கறதுக்கு நம்ம என்ன நீ வேலை பார்க்குற மாதிரி ஹோட்டலாக வச்சு நடத்திட்டு இருக்கோம் ரவி, அதான் கிளம்புறேன்னு சொல்கிறாங்கன்னா விட வேண்டியதானே, வீட்டில் உள்ள எல்லாரும் சம்பாதிக்கிற பணத்தை அந்த சீதாவுக்காகவே வீண் செலவு செய்கிறீங்கன்னு நானே கோவத்தில் இருக்கேன், என்ன ஆனாலும் சரி நான்லாம் இந்த கல்யாணத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு விஜயா பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் அப்புறமா பேசிக்கலாம், அமைதியாரு, சம்மந்தி தப்பாக நினைப்பாங்க, வீடு தேடி வந்து பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க, அவங்க வெளியில கிளம்புறதுக்கு முன்னாடி ஏன் இப்படிலாம் பேசுற அப்படின்னு சொல்லும்போதே, என்னங்க பெரிய சம்மந்தி, உங்களுக்கு அந்த சம்மந்தி வேணும்னா நீங்க உட்கார வச்சு பேசுங்க, நீங்க கல்யாணத்துக்கு போங்க, என்னெல்லாம் வர சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே மீனா சொல்கிறாங்க, அதை எப்படி நீங்கள் வராமல் வீட்டில் எல்லாரும் போனால் நல்லா இருக்கும்ல, நாங்கள் என்னத்தை தப்பு செஞ்சோம், நீங்கள் ஏன் எங்கள் அம்மாவை பார்த்தாலே இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு கேட்க, நீ ஏன்டி எப்படி எதிர்த்து பேசுகிற, உங்கள் அம்மா இருக்கிற தைரியத்தில் என்ன வேணாலும் பேசுவியா, நீங்கள்லாம் ஒரு ஆளுன்னு கூப்பிட்ட உடனே உங்கள் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து நிற்கணுமா, அதான் இத்தனை பேர் வராங்கல்ல உதவி செய்கிறதுக்கு, அது போதாதா, அதுக்காக தானே எல்லார்கிட்டையும் நல்லவ மாதிரி நடித்து ஏமாத்துறீங்க, உன் குடும்ப குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி எங்களுக்கு தெரியாது அப்படின்னு பேசுகிறாங்க. உன் அப்பா இல்லை, அதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு என் வீட்டுக்காரர் சேர்த்து வச்ச பணம் எல்லாத்தையும் வாங்கிட்டல, ஐம்பதாயிரம் ரூபா பணம், என்னைக்காவது அதெல்லாம் நீ பார்த்துருக்கிறியா, இல்லை உங்கள் அம்மா தான் பார்த்துருப்பாங்களா, அந்த பணத்தெல்லாம் வாங்கி வீண் செலவு செய்கிறதுக்கு நாங்கள் தான் கிடச்சோமா அப்படின்னு சந்தோஷமாக பத்திரிக்கை கொடுத்துட்டு போகலான்னு வந்த சந்திரா முன்னாடி விஜயா இவ்வளோ கோவமாக பேசுகிறாங்க. இங்கே மீனா கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு சந்திராவால் தாங்கிக்க முடியல, என்ன பேசணும் தெரியல அப்படின்னு சொல்லி யோ யோசிக்கும்போது இங்கே உடனே விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, உங்கள் பையன் ஏற்கனவே என் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் ரொம்ப உங்கள் பையனாலையும் உங்கள் குடும்பத்தாலையும் நான் அவமானப்பட்டுட்டேன். இனியும் இப்படி பத்திரிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வராதிங்க, நான் சொல்லியிருக்கேன்ல இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு. உங்கள் பொண்ணு என்னை மதிக்கிறதில்ல, என் பேச்சை கேட்கறதில்ல, சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் என் தம்பி படிப்பு செலவுக்கும் இங்கே சீதா கல்யாணத்துக்கும் அப்படின்னு செலவு செஞ்சிட்ருக்கா. இப்போ வரைக்கும் தங்குறதுக்கு ஒரு ரூம் ரூம் கட்ட முடியல அந்த மீனாவுக்கு. இவெல்லாம் எதுக்கு சீதா கல்யாணத்துக்கு இவ்வளோ பணம் செலவு செய்யணும்? நகை வாங்குறது, துணி வாங்குறது, பொருள் வாங்குறதுன்னு சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் இப்படி வீண் செலவு செஞ்சால் அப்புறம் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? நான் மாமியார் தானே, என்கிட்ட ஏதாவது கேட்டு செய்கிறாளா இந்த மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை பொறுமையாக இருங்க அத்தை, என்ன என் தங்கச்சி கல்யாணத்துக்காக நான் இது கூட செய்யக்கூடாதா அப்படின்னு பேசும்போது, நீ வேணும்னா நீ வேணும்னா செஞ்சுக்க, ஆனால் அந்த முத்துவும்லாம் இப்படி செய்கிறான் அப்படின்னு பேசும்போதே அங்கே முத்து வந்துடுறாரு. முத்து வந்துட்டு, அத்தை வாங்கத்த, நீங்கள் மீனா அம்மாவுக்கு சாப்பாடு சாப்பாடு கொடுத்தியா, சாப்பிட சொன்னியான்னு கேட்க, எங்கங்க இங்கே எங்கள் அம்மா கிளம்பும்போது உங்கள் அம்மா ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னு அப்படின்னு விஜயா பேசுகிறதெல்லாம் தாங்கிக்க முடியாமல் மீனா அழுகுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு இங்கே சந்திரா பேச ஆரம்பிக்கிறாங்க. சம்மந்தி தப்பாக நினைக்காதீங்க, யாருடைய பணத்துக்கும் ஆசைப்பட்டு சீதா கல்யாணத்தை நான் வைக்கணும்னு நினைக்கல. யாரும் உதவி செய்யலைனாலும் சீதா கல்யாணம் நடக்கும். ஏன்னா சீதா விரும்பி அருணும் விரும்பி தான் இந்த கல்யாணம் நடக்குது. சீதாவுக்காக நீங்கள் எதுவுமே தர வேண்டான்னு மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இருந்தாலும் முத்து மாப்பிள்ளையும் மீனாவும் பேசி இப்படி சீதா கல்யாணத்தை நடத்தணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாரும் எதுவும் செய்யாமல் கல்யாணத்துக்கு வந்தாலே எனக்கு போதுமானது தான். ஏன்னா உங்ககிட்ட பணம் வாங்கி நீங்கள் கொடுக்குற நகையை வச்சு இந்த கல்யாணத்தை செய்யணுன்ற அவசியம் எனக்கும் இல்லை, சீதாவுக்கும் இல்லை. நாங்கள் பத்திரிக்கை கொடுக்க வந்தப்ப நீங்கள் இதை என்கிட்ட பேசாமல் நான் வெளியில் போனதுக்கப்புறம் கூட பேசியிருக்கலாம். ஆனால் நானும் மீனாவும் அவமானப்பட்டு நிற்கணும், எங்கள் மனசு வேதனைப்படணும், சீதா கல்யாணத்தை நினச்சி நாங்கள் அவமானப்படணும், அப்படி தானே? இதுக்காக தானே இப்படிலாம் பேசுகிறீங்க? அதுக்குன்னு நீங்கள் பேசுகிற எல்லாத்தையும் பார்த்துட்டு அமைதியாக இருந்தால் எப்படி? என் பொண்ணு மீனா எவ்வளோ சந்தோஷமாக இருந்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதுக்குள்ளே இப்படி அள வச்சிட்டீங்க. நான் தான் இந்த வீட்டோட மாமியார்னு சொல்கிறீங்களே, என்ன மாமியார் நீங்கள்? மருமக மனசை புரிஞ்சிக்காம எப்பயுமே தப்பாக பேசுகிற நீங்கள்லாம் எப்படி நல்ல மாமியாராக இருக்க முடியும்?
மீனா இந்த வீட்டில் பொறுப்பாக வீட்டு வேலை செய்ய இல்லை, மருமகளாக பொறுப்பாக இருக்கிறா. ஆனால் நீங்கள் மற்ற மருமகளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரியா மீனாவை நடத்துறீங்க? வீட்டு வேலை செய்யணும், வெளியில் போய் வேலை பார்க்கக்கூடாது, சம்பாதிச்ச பணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துடணும், அவளுக்குன்னு பணத்தை சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க. எதையாவது நான் வந்து கேள்வி கேட்டிருக்கேனா, இல்லை மீனாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசணும்னு வந்து பிரச்சனை செஞ்சுருக்கேனா? நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்ருக்கோம், நீங்களா உங்கள் வீட்டில் உள்ளவங்க வந்து உதவி செய்கிறாங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ஏன் இவ்வளோ தப்பாக பேசுகிறீங்க? இல்லை எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க செஞ்ச தப்புக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம், ஆனாலும் நீங்கள் ஏன் அதெல்லாம் மறக்காமல் மன்னிக்காமல் மனசில் வச்சுக்கிட்டு பார்க்குறப்பெல்லாம் அவமானப்படுத்துறீங்க? என்னுடைய ரெண்டாவது பொண்ணுக்கும் கல்யாணம் ஆக போகுது. ஆனால் அந்த மாப்பிள்ளையோட அம்மா அவ்வளோ நல்லவங்க. ஆனால் மீனாவுக்கு தான் சரியா நல்ல மாமியார் அமையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஆனால் சீதாவுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த ஸ்ருதி கொடுத்த நகையோ இல்லை அண்ணாமலை அண்ணன் கொடுத்த பணமோ எங்களுக்கு தேவையில்லை. என் பொண்ணு கல்யாணத்துக்கு சந்தோஷமாக வந்து ஆசீர்வாதம் நீங்கள் எல்லாரும் பண்ணாலே போதும். அதுக்குன்னு என் குடும்பத்தை இப்படி தப்பாக பேசணுன்ற அவசியமே இல்லை. பணத்துக்கு ஆசைப்படுறவங்க நானோ இல்லை மீனாவோ இல்லை, நீங்கள் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இப்போ வரைக்கும் வீட்டு வேலையை செய்ய வைக்கிறது, அவமானப்படுத்துறது, அதுவும் உங்களுக்கு தேவையான பணத்தெல்லாம் கேட்டு வாங்குறதுன்னு இப்படி தப்பான வேலையை செஞ்சிட்ருக்கிறீங்க. நீங்கள் திருந்தணும். நீங்கள் அவமானப்படுத்துறதா நினச்சி என்னை பேசுறது எல்லாமே உங்களை நீங்களே தான் அவமானப்படுத்திக்கிறீங்க. எனக்கு இதில் ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்ல உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, அத்தை இப்போதான் அத்தை தக் சரியாக பேசியிருக்கிறீங்க. எங்கள் அம்மா பேசுகிற பேச்சுக்கெல்லாம் யாரும் பதில் பேசாமல் இருக்கிறதுனால என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் பேசலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இப்போ பேசுனீங்க பாருங்க, அதை எங்கள் அம்மா அமைதியாக கேட்டுக்கிட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்கல்ல, பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. இனியாவது புரிஞ்சுப்பாங்க சம்மந்திக்கு எப்படி மதிப்பு மரியாதை கொடுக்கணும், நாம் ஏதாவது அவமானப்படுத்தி பேசுனா பதிலுக்கு அவங்களும் பேசி அவமானப்படுத்துவாங்கன்னு எங்கள் அம்மாவுக்கு நல்லா புரிய வந்திருக்கும். இனியாவது திருந்துறாங்களான்னு பார்ப்போம். எங்கள் வீட்டுக்கு வந்து நிம்மதியாக, அதாவது உங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்து நிம்மதியாக நீங்கள் சாப்பிட்டதே இல்லத்த, இன்னைக்காவது உங்களை சாப்பிட வச்சு அனுப்பணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே எங்கள் அம்மா பேசின பேச்சிலேயே நீங்கள் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பீங்கன்னு தெரியும். நீங்கள் வாங்கத்த, நான் உங்களை வீட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, கீழே தான் இங்கே சத்யா நிற்கிறான். அவன் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு உங்கள் அம்மா சொன்னதால் வீட்டுக்குள்ளே கூட வரமாட்டேன்னு வெளியிலேயே நிற்கிறான் மாப்பிள்ள. அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அக்கா வீடுன்னு ஒரு உரிமையோட கூட என் பையனால் வர முடியல. அப்படிப்பட்ட மாமியாராக இருக்கிற உங்கள் அம்மாலாம் என் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசினா எவ்வளோதான் என்னால் பொறுமையாக இருக்க முடியும். அதனால தான் கோவத்தில் நானும் பேசிட்டேன். அதுக்காக சீதா கல்யாணத்துக்கெல்லாம் யாரும் வராமல் இருந்துடாதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலை, என்னங்க சம்பந்தி நீங்கள் நீங்கள் பேசுனது எல்லாமே சரிதான், விஜயாவுக்கு சரியான பதில் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் எல்லாரும் வருவோம், விஜயா வரலனாலும் நீங்கள் கவலையே படாதீங்க, சீதா கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அங்கேருந்து சந்திராவும் கிளம்பி போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனா அழுதுகிட்டே நிற்க உடனே முத்து சொல்கிறாரு, நீ ஏன் மீனா அழணும்? என்னைக்கா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு வீடு நம்ம கட்ட தான் போகிறோம். அந்த வீட்டில் உன்னுடைய தங்கச்சி, தம்பி, உன் அம்மான்னு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நல்லபடியாக சமைச்சு கொடு. இந்த வீட்டில் தானே, வீட்டுக்கு தானே அவங்க வரக்கூடாது. ஏன் நாம் சம்பாதிச்சு முன்னேற மாட்டோமா? அப்படிலாம் முன்னேறி காட்டினாதான் எங்கள் அம்மாவுக்கு நம்ம அருமை பெருமை என்னன்னு தெரியும். தலை குனிஞ்சு நின்னா என்ன அர்த்தம்? இவ்வளோ நேரம் என் மாமியார் அந்த பேச்சு பேசுனீங்களே, அவங்க பேசுனதுக்கு பதில் பேச முடியலையா? சொல்லப்போனால் நீங்கள் ஒரு நல்ல மாமியாரே இல்லைன்னு ஏன் அத்தை தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. இனியாவது திருந்துங்க. நீங்கள் சீதா கல்யாணத்துக்கு வரணுன்ற அவசியம் கூட இல்லை, வரலனாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த மாதிரி மீனாவையோ மீனா குடும்பத்தில் உள்ளவங்களையோ இனி என் முன்னாடிலாம் அவமானப்படுத்துனீங்க அவ்வளவுதான். சீதாக்கு மட்டும் இல்லை, இங்கே சத்யாவுக்கும் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் முன்னாடி நின்று செய்ய வேண்டிய உரிமையும் பொறுப்பும் எனக்கு இருக்குது. அதை பற்றி கேள்வி கேட்கணுன்ற அவசியமும் உங்களுக்கு இல்லை, தகுதியும் உங்களுக்கு இல்லை. ஏன்னா ஒரு நல்ல அம்மாவாக இருந்து என்னை மகனாகவும் நீங்கள் பார்க்கல, நல்ல மாமியாராக இருந்து மீனாவையும் நீங்கள் நல்லா கவனிக்கல. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நாங்கள் இப்போ வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்துட்ருக்கோன்னா அதை நீங்கள் தான் ஒழுங்காக பார்த்துக்கணும், இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. நீ வா மீனா, எனக்கு சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு முத்து நல்லா வெளுத்து வாங்கிட்டு போக சந்திராவும் ரொம்ப சந்தோஷமாக, நாம் பேசுனதெல்லாம் தப்புன்னு மற்றவங்க கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லலை, எப்படியோ அண்ணாமலை அண்ணன் கல்யாணத்துக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டார்ல, அதுவே போதுன்ற சந்தோஷத்தில் வீட்டுக்கு கிளம்புறாங்க சந்திரா. சந்திரா முன்னாடி விஜயா பதில் பேசாமல் அவமானப்பட்டு நின்னதெல்லாம் பார்த்துட்டு ரோகிணி சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, மீனா மட்டும் இல்லாமல் மீனாவோட அம்மாவும் இன்னைக்கு விஜயாத்தையே பதில் பேச விடாமல் வெளுத்து வாங்கிட்டு போயிருக்காங்க. விஜயாத்த முகமே சரியில்லை. இப்படிதான் யாராவது நல்லா இவங்களுக்கு சரியான ஒரு பதில் சொன்னாதான் இவங்கெல்லாம் திருந்துவாங்கன்னு யோசிக்க உடனே மனோஜ், என்னம்மா நீங்கள் அந்த மீனாவோட அம்மா கல்யாணத்துக்கு வர சொல்லி கூப்பிட்டாங்கன்னா கிளம்பி போகாமல் உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க, நீங்களும் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்கன்னு சொல்ல, அந்த மீனாவோட அம்மா மட்டுமா பேசுனாங்க, அந்த முத்து பேசுனதெல்லாம் கவனிச்சேன்ல, எல்லாம் அந்த மீனாவுக்கு மீனாவை விட்டு கொடுக்காம முத்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால வர வர யாரும் என்னை இந்த வீட்டில் மதிக்கிறதே இல்லை. ஏன் உன் அப்பாவே என்னை எதிர்த்து தானே பேசுகிறாரு, ஏதோ சீதாவுக்கு நல்ல கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்கல்ல, அதனால தான் இவ்வளோ சந்தோஷத்தில் என்னை எதிர்த்து பேசிட்டு போகிறாங்க. பார்க்க தான் போகிறேன் அந்த சீதா எப்படி ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறான்னு. அதுலேயும் இந்த மீனா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருது இதுலேருந்தே என்னை மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி இங்கே சந்திரா, மீனா, முத்துன்னு மூணு பேரும் இங்கே வந்து விஜயாவை கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கினதால எல்லார் மேலேயும் விஜயா ரொம்ப கோபமாக இருக்காங்க. அண்ணாமலை நினைக்கிறாரு, விஜயா பேசுறது தப்பு, ஆனாலும் கல்யாணத்துக்கு எல்லாரும் போகணும், சீதாவோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காரு அண்ணாமலை. விஜயா என்ன சொன்னாலும் விஜயாவை கண்டுக்காம ரொம்ப சந்தோஷமா சீதா கல்யாணத்துக்காக மீனாவும் முத்துவும் எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்டு இருக்காங்க.